மலேசியாவில் திரு டி எம் சௌந்தரராஜன்.
இமயத்துடன் என்று ஒரு தொடரை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதனுடைய டைரக்டர் அவர் தான், ப்ரொடியூசரும் அவர் தான். விஜயராஜ்னு பேரு. திருலோகச்சந்தர் அவர்களிடம் முதல் மாணவனாக அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் செய்தவர். எந்தெந்த கோணங்களிலே எனக்கு எங்கே எங்கே சென்று படங்களை எடுக்க வேண்டுமோ ஒரு நாவல் மாதிரி அந்த தொடரை எடுத்துக்கொண்டிருக்கிறார். இங்கேயும் நாளைய தினம் நடக்கின்ற கச்சேரியிலே ஒரு பகுதியையும் அவர் எடுக்கிறார். மலேசியாவில் சவுந்தரராஜன் பாடும் பொழுது மக்கள் எப்படியெல்லாம் வரவேற்றார்கள் என்பது அந்த காட்சியில் வரும். அதையெல்லாம் சிறப்பாக செய்கிறார். அது வெற்றி பெற வேண்டும் என்று எல்லோரும் வாழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
திரு விஜயராஜ் அவர்களுக்கும் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கின்றார்கள் மாலை அணிவித்து.